பொரல்லையில் உள்ள பேராயரின் இல்லத்தில் நேற்று இரவு இந்த சந்திப்பு நடைபெற்றது.
ශ්‍රී ලංකාවේ වැඩිමත් වැඩිමනත් ජනතාවකගේ කැමැත්තෙන් ජනාධිපති ධූරයට පත්වෙච්ච අපේ අනුර කුමාර දිසානායක මහත්මයාට මම සුබ පතනවා.
இலங்கை மக்களின் அதிகப்படியான வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒ වගේම මම කල්පනා කරනවා මේ අවස්ථාවේදී
இந்த நாட்டின் மக்கள் முக்கிய தேவையான மாற்றத்தை உருவாக்குவதற்கான பொறுப்பினை அவருடைய தோள்களில் வைத்துள்ளார்கள் என்றே நான் நினைக்கின்றேன்.
ශ්‍රී ලංකාව තුළ අවශ්‍යම වෙනසක් ඇති කිරීමේ භාරදූර වගකීම එතුමාගේ කර උඩට දැන් රටේ ජනතාව පවරලා තියෙනවා.
இது மிகவும் சிரமமான பொறுப்பு. ஆனால் அவருக்கு எமது ஒத்துழைப்பு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக பாடுபடுவோம். அதேபோன்று இந்த நாட்டின் ஏழை மக்கள் தொடர்பில் நாள்தோறும் நினைத்து உங்கள் செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
මේක භාරදූර කටයුත්තක්, දුෂ්කර කටයුත්තක් වෙන්න පුළුවන්.
நன்றி. நாம் நாட்டின் பொதுவான விடயங்கள் தொடர்பிலேயே கலந்துரையாடினோம்.
නමුත් අපි එතුමාට සම්පූර්ණ ඔබතුමාගෙන් ඉතාමත්ම ඕනෑකමින් ඉල්ලා සිටිනවා. බොහොම ස්තුතියි. අපි ඉතින් සාමාන්‍යයෙන් අපේ විශේෂ සාමාන්‍ය කටයුතු, විශේෂයෙන්ම රටේ පොදු කටයුතු ගැන තමයි හුඟක් දුරට කතා කරේ.
සර්, කාදිනල්තුමා, මේ අපේ කතෝලික බහුතරයක් මේ
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நீதியை பெற்றுத்தருமாறு கோரியே வாக்களித்துள்ளனர். அது தொடர்பில்
බලාපොරොත්තු තමයි ඒගොල්ලෝ දීලා තියෙන්නේ.
ඔව්.
ඒ ඒ පිළිබඳව ජනාධිපතිතුමාගේ අදහස පොඩ්ඩක්.
ජනාධිපතිතුමා අපිට පැහැදිලිවම
இதனை கண்டுபிடிப்பதற்கான அதிகூடிய முயற்சிகளை எடுக்குமாறு நாம் ஆலோசனை வழங்கியுள்ளோம்.
සොයා බැලීම
அவர் அதனை செய்வார் என நம்புகின்றோம்.
එළිදරව් කර ගැනීමට අවශ්‍ය පදනම සකස් කරලා දෙනවා කියලා. එහෙමනේ. ඔබතුමාට බොහොම ස්තුතියි.
இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தவட்டுகஹா முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு சென்று மௌலவிகளின் ஆசையை பெற்றுக் கொண்டார்.